பூந்தமல்லி ஒன்றிய செயலர் ஜெகன் அப்புன்னு ஒருத்தர். அவர் வந்து அவர் அவர் கட்சியை நீக்கிட்டாங்கன்ட்டு நான் கேள்விப்பட்ட ரொம்ப சந்தோஷம். அது எந்த கட்சி இருக்காருன்னா தாவேக்கல இருக்காரு அவர். எதனால இன்னைக்கு நீக்கிற வேண்டிக்கிறனாக்கா, இப்போ வந்து நிறைய பெண்கள் வாழ்க்கை கெடுத்து இருக்காரு அவர். என்னுடைய குடும்பத்தை ரெண்டா பிரிச்சிருக்காரு அவர்.
ம் ம் ம்
அதுக்கோசம் தான் மன்சூர் சார் கட்சி சார்பாக விஜய் சாரா இருக்கட்டும், ஆனந்த் சாரா இருக்கட்டும், அவனை கட்சியிலே சேர்க்க கூடாது.
ம் ம்
என்னோட யாரா பாதிக்கப்பட்ட நான் என்னோட கஷ்டத்தை வந்து அண்ணன் தளபதி விஜய் நான் பார்த்து என்னால சொல்ல முடியல.
ம் ம்
வெற்றி வெல்ல நான் வந்து நசரத்பேட்டை வரதாயிருந்து வரேன். போன வருஷம் வந்து கோவிலில் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அந்த வேண்டுதல் வந்து ஆடி இருபத்தி ரெண்டு வந்து நிறைவேற்றிட்டாங்க. எதனால நான் வேண்டுதல் வச்சிருந்தேனாக்கா, பூந்தமல்லி ஒன்றிய செயலர் ஜெகன் அப்புன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து அவர் அவர் கட்சியை நீக்கிட்டாங்கன்ட்டு நான் கேள்விப்பட்ட ரொம்ப சந்தோஷம். அது எந்த கட்சி இருக்காருன்னா தாவேக்கல இருக்காரு அவர்.
ஓகே, அதான் இந்த கோயிலில் வந்து நேர்த்திக்கடன் வேண்டினீங்களா?
ஆமா,
மண் சோறு சாப்பிட்றேன்னு சொல்லி.
மனுஷன் தான் வேண்டிக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ எதனால் நீங்கள் அவரை நீக்கணும் அவர் வேண்டிக்கினீங்க? அவர் எதுக்கு நீக்கணும் நீங்கள் வேண்டிக்கினீங்க?
எதனால் இன்னைக்கு நிற்கிற வேண்டிக்கிறேன்னாக்கா, இப்போ வந்து நிறைய பெண்கள் வாழ்க்கை கெடுத்து இருக்காரு அவர். என்னுடைய குடும்பத்தை ரெண்டா பிரிச்சிருக்காரு அவர்.
ம் ம் ம்
அதுக்கோசம் தான் மன்சூர் சார்
அப்படிங்களா? இப்போ கட்சி ரீதியாக என்ன இதுங்க?
கட்சியில இப்போ அந்த ஜெகன் அப்போ வந்து இப்போ கட்சியை நீக்கிறேன்னு கேள்விப்பட்டேன். நான் மறுபடியும் வந்து க கட்சியில சேர்க்க போறேன்னு கே கேள்விப்பட்டேன். ஆனால் இதோட சேர்க்கக்கூடாது அவர் கட்சியிலேருந்து.
ம் ம் ம்
கட்சி சார்பாக விஜய் சாரா இருக்கட்டும், ஆனந்த் சாரா இருக்கட்டும், அவனை கட்சியிலே சேர்க்கக்கூடாது.
ம் ம்
என்னோட யாரா பாதிக்கப்பட்ட நான் என்னோட கஷ்டத்தை வந்து அண்ணன் தளபதி விஜய் நான் பார்த்து என்னால் சொல்ல முடியல.
ம் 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 ம்
அதனால தான் நான் இப்போ இப்போ வீடியோவில் நான் பேசுகிறேன்.
அப்படிங்களா?
ஆமாம்,
சரிங்க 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 சரிங்க.
அவன் கட்சி விட்டு அடிப்படை எந்த ஒரு போஸ்டிங் வரக்கூடாது அவன்.
ம் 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 எதனால் பனையத்தம்மா கோயிலில் வந்து சாப்பிட்றீங்க நீங்கள்?
நான் போன வருஷம் வேண்டுதல் வச்சிருந்தேன் சார். அது இவர் வந்து கட்சி விட்டு நீக்கணும்னா வேண்டுதல் வச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ ம்
இப்போ போன ஆடி இருபத்தி ரெண்டு, இந்த ஆடி இருபத்தி ரெண்டு வந்து அம்மா வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க.
ம் ம்
அது போன மாதம் நிறைவேற்றிட்டாங்க.
ம் ம்
இப்போ வந்து எனக்கு என்னன்னாக்கா, இப்போ கட்சியில் மறுபடியும் சேர்க்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க.
ம்
அதுக்கோசம் தான் நான் வந்து ஆமா, வேண்டுதல் நிறைவேற்று.
இது ச- வேண்டுதல் நிறைவேற்றுறீங்க. ஓகே, அவர் திரும்ப வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறீங்க.
ஆமா, திரும்ப வரக்கூடாது. ஏன்னா இப்ப பாதிக்க நான் ஒருத்தன் பாதிக்கிட்ட பாதிக்கப்பட்டா பரவாயில்ல. இப்ப கட்சியில இருக்கிறதுக்கு முன்னாடியே ரசிக மன்றம் இருக்கும் இருக்கும்போது நிறைய குடும்பத்தை கெடுத்துவான் அவன்.
ம்
இன்னும் கட்சியில வேண்டாம் ஒண்ணு எத்தனை குடும்பத்தை கெடுப்பான் அவன்.
ம் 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 சரிங்க சரி.
அந்த பொறிக்கு புறம்பாக்கி இருக்கக்கூடாது, கட்சியில பொசிஷன்ல இருக்கக்கூடாது. நான் வந்து இப்ப நான் போய் சொல்றதை விட பூந்தமல்லி ஒன்றிய பூந்தமல்லி வந்து கேட்டு இப்ப விசாரிச்சு பாருங்க.
ம்
பூந்தமல்லி என்னுடைய வீடு நசப்பட்டி வரதாதிபுரம் பஜனை ஸ்ட்ரீட் தான் இருக்கு.
ம்
எல்லா இடத்துலையும் விசாரிச்சு பாருங்க. இந்த பொறிக்கு புறம்போக்கு பத்தி எல்லாம் தெரியும் உங்களுக்கு.
ம் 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 சரிங்க சார். நீங்களும் கட்சியில் தான் இருக்கீங்க, தாவேக்கால் தான் இருக்கீங்க.
ஆமா, நான் தாவைகள் தான் இருக்கேன்.
Okay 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 okay
கட்சி கட்சியில இருந்து எந்த ஒரு இதுவும் அவனுக்கு கொடுக்க கூடாதுங்க.
okay okay.
Umesh அன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. உமேஷ் அன்னைக்கு பெண்களுக்கு பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமை தூண்டுவங்களுக்கு வந்து கண்டிப்பா விஜய் தளபதி விஜய் வந்து நம்ம கையில ஆயுதம் கொடுப்பாங்கன்ட்டு அவன் அவன் பேட்டி கொடுக்குறான்.
ம் ம் ம்
ஆனா வந்து பண்றதுக்குள்ள அவன் தான் நிறைய பேர் காசு வாங்கியிருக்காங்க.
ம் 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 ம்
அவன் கட்சியில வந்து தளபதி கூட போட்டோ பிடிச்சி காசு வாங்கியிருக்கான். இப்ப நான் வந்து இப்ப தளபதி பார்க்கணும்னாக்கா அவனை அவனை தான் போய் பார்க்க பார்க்கணும்.
ம் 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 ம்
அவனை போய் பார்த்துட்டு அவனுக்கு அவனுக்கு போய் பேசினாதான் தளபதிக்கிட்ட போய் போட்டோ பிடிக்க முடியும். அதுக்கு வந்து எல்லாத்தையும் காசு வாங்குறான். கட்சியில வந்து நிறைய பேர் போஸ்டிங் நிறைய பேர் சேர்த்திருக்கான் காசு வாங்கி.
ம் அப்படிங்களா? சரி சரி.
ஐம்பதாயிரம் இது ரெண்டரை லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கான் ஆளுங்கிட்ட.
ஓகே ஓகே
நான் போய் சொன்னா விசாரிச்சு பாருங்க நீங்க. இது வந்து மெயின் தளபதி பார்க்கணும், தளபதி பார்க்கணும், ஆனந்த் சார் பார்க்கணும்.
ஓகே. ம் Okay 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 sir.